வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் ஆக்ஷன் அதிரடி கதாபாத்திரங்களில் சிறந்து விளங்கக்கூடிய சைனாவை சார்ந்த ஹாங்காங் என்ற இடத்தில் பிறந்த ஜாக்கிஜான் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு அட்வென்ச்சரான படங்களில் சிறந்து விளங்கக்கூடியவர். ஆக்ஷன் அதிரடி சண்டை காட்சிகளில் அதை நகைச்சுவை கலந்த சண்டை காட்சிகளாக மாற்றி மக்களை ரசிக்க வைத்த ஜாக்கிஜான் அவர்கள் ஒரு இயக்குனர், ஒரு எழுத்தாளர், திரைப்பட தயாரிப்பாளர், பல்துறை வித்தகர், தற்காப்பு கலைஞர், குங்ஃபு போன்ற கலைகளில் கை தேர்ந்தவராக இருக்கக்கூடியவர். ஹாங்காங் மட்டுமல்லாமல் இந்தியாவிலும் அவருடைய படங்கள் மிக புகழ்பெற்றது. ஹாலிவுட் முழுவதும் ஒரு கலக்கு கலக்கிய ஜாக்கிஜான் அவர்கள் ஃபாங் சிலோங் சான்காங் சாங் என்ற இயற்பெயர் கொண்டவர். மேடை பெயரால் ஜாக்கிஜான் என்று தொழில் ரீதியாக அறியப்படுகின்றார். நகைச்சுவை, வேடிக்கையான, கேலி நிறைந்த ஒரு சண்டை காட்சிகளில் இவர் புகழ்பெற்றவராக இருந்தார். இவர் சைனாவில் நாடக அகாடமியில் முதல்ல பணியாற்றினார். அந்த நாடக அகாடமி மூலமாக நிறையா திறன்களை கற்றுக்கொண்ட அவர் அதிகமான சண்டை காட்சி தொடர்பான படங்களில் நடித்தவர். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட படங்களில் போன்ற ஆக்ஷன் படங்களில் நடித்ததற்காக கின்னஸ் ரெக்கார்டு அவருக்கு இருக்குது. செல்வாக்கு மிகுந்த ஒரு நடிகர். ஆசியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக சம்பளம் பெறக்கூடியவர், ஒரு செல்வந்தர் கூட, ஒரு தயாரிப்பாளராகவும் இருக்கின்றார். இவருக்கு திருமணம், மனைவி, குழந்தைகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவர் முதல்ல ஒரு நாடக கலைஞராக தான் அறியப்படுகின்றார். நிறையா சண்டை காட்சிகளில் சண்டை கலைஞராக தான் இருந்தார். ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் அது மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருந்திருக்காரு. பிறகு 1978 ஒரு snake in the eagle shadow அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் முதல் முறையாக அறிமுகமாகிறார். அப்புறம் drunken master, the yoga master அப்படிங்கிற படம்லாம் நடித்திருக்கின்றார். The young master அப்படிங்கிற படம்லாம், ஃபியர்லெஸ் ஹைனா அப்படிங்கிற படத்தில் தான் இவர் முதல் முறையாக இயக்குனராகவும் அறிமுகமாகின்றார். இவர் தாய் தந்தை பார்த்திங்கன்னா ஒரு அகதிகளாக தான், உள்நாட்டிலே ஒரு அகதிகள் போல தான் வாழ்ந்திருக்காங்க. சீன உளவாளியாக இருந்ததுனால சீக்ரெட் ஏஜென்ட்டுக்கு வந்து இவர் தந்தை ஒரு அசிஸ்டன்ட் போல், ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போல் இவருடைய தந்தை பணியாற்றியிருக்கின்றார். இவர் குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய கலைப்பயணத்தை தொடங்கிய இவர் ஜாதகம் என்னென்ன அம்சங்கள் பொருந்தியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இவருடைய நவாம்சத்தை முதலில் பார்க்கலாம். நவாம்சத்தில் லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் குரு, 5இல் ராகு, 8இல் சூரியன் சனி, 11இல் சந்திரன் செவ்வாய் கேது, 12ஆம் இடம் புதன் சுக்கிரன். புதன் ஆட்சியாக இருக்குது 12இல். பொதுவாக ஒருத்தர் வந்து திரைத்துறையில் நடிக்கணுங்க, சாதிக்கணும், அதுக்கு என்ன கிரக அமைப்புகள்? அதே போல் அவர் நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகளாவிய புகழ் பெறணும், அதுக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்கணும்? மற்றும் இவர் பல்திறன் பொருந்தியவர், அதுக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. ஒருவர் பல்திறன் பொருந்தியவராக இருக்கணும்னாலே அவருக்கு 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே போல் திரைத்துறையில் நல்லா செயல்படணும், நகைச்சுவை சார்ந்த ஒரு படங்களில் நடிக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? அதே போல் ஆக்ஷன் ஓரியன்டான படங்கள், இது மாதிரி குங்ஃபு போன்ற தற்காப்பு கலைகள் கொண்ட படங்களில் நடிக்கணும்னா 3, 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதே போல் 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கலைத்துறையில் சிறந்து விளங்க முடியும். சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகங்கள், சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் புதன் இந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். ராகு கேது தொடர்புகள் இருக்கணும். இந்த அமைப்புகள்லாம் அவருக்கு இருக்கான்னா நிச்சயமாக இருக்குங்க. இல்லை 2ஆம் அதிபதி 8இல் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால தான் ஒரு அகதி மாதிரி அவர் சொந்த நாட்டிலே கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்காங்க. தந்தை வந்து ஒரு உளவாளிக்கு அசிஸ்டண்ட்டாக செயல்பட்டிருக்காரு.
ஒன்பதாம் அதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் வரக்கூடியது இது போன்ற ரகசிய செயல்பாடுகள் செய்யக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருந்திருக்கின்றார். அவருக்கு மூன்றாம் இடம் அதிபதியான புதன் வந்து ஆட்சியாகவே இருக்கார் 12ல். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து நவம்சமே ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் பல்திறன் பொருந்தியவராக உலக அளவில் புகழ் பெறக்கூடிய அளவுக்கு 11 12ஆம் இடங்கள்லாம் ரொம்ப வலுவாக இருக்குது. 10ஆம் அதிபதி 11, 11ஆம் அதிபதி 12, 12ஆம் அதிபதியும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதியே உச்சமாக இருக்கார் சந்திரன். உச்ச சந்திரனோட செவ்வாய் சேர்ந்திருக்கு. இது மாதிரி அதிரடி படங்களில் நடிப்பதற்கு முக்கியமாக செவ்வாய் தான் அவசியங்க. செவ்வாய் இது மாதிரி குருவோடையோ ராகுவோடையோ இது மாதிரி சேர்ந்திருந்தால் அவங்க வந்து ஒரு அட்வென்ச்சரான செயல்பாடுகள் செய்வதற்கு காரணமாக இருக்கும். குறிப்பாக நடிகர் அஜித் அவர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், அவருடைய உச்சமேறு இவருடைய உச்சமேறு, அவர் வெவ்வேறு பாணிகள். அவருக்கு ராகு செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்கும். அதன் அடிப்படையில் தான் இது மாதிரி அட்வென்ச்சரான செயல்பாடுகள், எஸ்பெஷலி அவர் வந்து ஸ்போர்ட்ஸ்லலாம் இன்வால்வ் பண்ணியிருக்காரு. டிரைவிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஸ்பீடை ரீச் பண்ணுறதுக்காக நிறைய அட்வென்ச்சரான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்களுடைய லைஃப்பில் இன்வால்வ் ஆகும். பொதுவாக இந்த ராகு செவ்வாய் கனெக்டிவிட்டி இருந்தாலே அவங்க இது மாதிரி விளையாட்டுத்துறை கலைத்துறையிலலாம் செயல்படும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு யோகமான பலன்கள் இருக்கணும். ஆனாலும் நிறைய விபத்துகள்லாம் சந்திப்பாங்க. தொடக்க காலத்தில் இவர் அதிகமாக கஷ்டப்பட்டவர் தான். குடும்ப ரீதியான பிரச்சனைகள், ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், நிறைய படங்கள்லாம் அவருக்கு சரியாக கை கொடுக்கல. ஒரு நாடக கலைஞராக இருந்ததுக்கெல்லாம் மூன்றாம் அதிபதி வந்து புதன் 12ல் தான் ஆட்சியாக இருக்கார். அதன் அடிப்படையில் எல்லாமே தாமதமாக தான் கிடச்சிருக்கு. ராசி கட்டம் என்ன தன்மை பொருந்தியதாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. லக்னத்திலேயே சந்திரனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 2ல் கேது புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கு. சந்திரன் உச்சமாக அவரும் புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். மற்றும் 6ல் வந்து சனி வந்து உச்சமாக வக்கரமாக இருக்குது. அதே போல் 8ல் ராகுவும் செவ்வாயும் மற்றும் அவருக்கு 10ல் புதனும் 11ல் சூரியன் 12ல் சுக்கிரன் மறையக்கூடிய அமைப்பு சிறப்பாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இவருடைய லக்னாதிபதியே 12ல் மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அம்சங்கள் பொருந்தியதாக தான் இவருடைய கிரக அமைப்புகள் இருக்குது. குறிப்பாக ராகு கேது தொடர்புகள் சார்ந்த கிரக அமைப்புகள், ராகுவோடையோ கேதுவோடையோ அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது மிக அவசியம். நவம்சத்துலேயும் அது வகையான வர்க்கோத்தமம் தாங்க. ராகு இந்த ராகு கேதுவோட சேர்ந்த கிரக அமைப்புகள். சந்திரன் உச்சமாக வர்க்கோத்தமம் பெற்றிருக்கின்றார் நவம்சம் ராசி கட்டம். மற்றும் அவருக்கு பொதுவாக கலைத்துறையில் சாதிக்கிறதுக்கு சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சந்திரன் புதன் இந்த கிரகங்கள்லாம் ரொம்ப வலிமையாகவே இருக்குது. ராகு கேது தொடர்புகளும் இருக்குது. அதேபோல் 9ஆம் அதிபதியும் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கின்றார். 9ஆம் அதிபதியான சனி வந்து அவருக்கு உச்சமாகவே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் நிறைய அந்த ஸ்டண்ட், ஆக்ஷன் ஓரியன்ட் மூவிஸ் இதெல்லாம் நடிக்கிறதுக்கு முக்கியமாக ஆக்ஷன் மூவிஸ்னாலே 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். 6ஆம் அதிபதியும் அவருக்கு வந்து 12ல் மறையக்கூடியதாக இருக்கட்டும். மற்றும் சனி 6ஆம் இடத்துல உச்சமாக இருப்பதெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருக்குது. அவருக்கு நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலுமே 7ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதன் அடிப்படையில் அவருக்கு திருமணம் செய்திருக்கின்றார். மனைவி இப்போதைக்கு இல்லை, முதல் மனைவி விட்டு பிரிஞ்சு இரண்டாம் திருமணம் கூட அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு மறைமுகமான ஒரு இரண்டாம் திருமணம் அவருக்கு அந்த அமைப்பு இருந்திருக்கு. அதே போல் இவருடைய குழந்தை யோகம் எப்படி இருக்குன்னா, நவம்சத்திலே 5ஆம் இடத்துல ராகு, 5ஆம் அதிபதியும் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்குது. இவருடைய மகன் அவரும் கூட அவர் ஒரு இசைக்கலைஞராக இருக்கின்றார். சினிமா துறையில் நடிகராக வளர்ந்து கொண்டிருக்கின்றார். ஜெய்சி கன் அவர் கூட இவருடைய மகன், அவரும் ஒரு திரைத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு வரக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்.
ராசி கட்டத்திலும் 5ஆம் இடம் வலிமையாகவே இருக்குது. அதேபோல் 8ஆம் இடத்திலும் ராகும் செவ்வாயும் இருக்குது. 8ஆம் அதிபதி லக்னத்திலே வருவது மிக மிக சிறப்பான மகன் சார்ந்த யோக பலன்களும் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக 8ஆம் அதிபதியான குரு லக்னத்திலே வருவது நிறையா ஆக்சிடென்ட்டு, இது மாதிரி திரைத்துறையில் பணியாற்றும் பொழுது நிறையா காயங்கள்லாம் இவருக்கு இன்ஜுரிஸ் அதிகமாக ஏற்படுறதுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக பார்க்கணுன்னா இவர் பல்திறன் பொருந்திய ஒரு நடிகருங்க. லக்னாதிபதி 12ஆம் இடம்லாம் நல்லா இருந்தாலும் 3ஆம் இடம் நல்லா இருந்தாலும் பல்திறன் பொருந்தியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக 3ஆம் அதிபதி சந்திரன் இவருக்கு உச்சமாக தான் இருக்கார். நவம்சத்திலும் 3ஆம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். குறிப்பாக இவர் இயக்குனராக இருக்கார். இயக்குனராக இருக்கிறதுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்குங்க. அதே போல் திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கார். 10ஆம் இடம் 10ல் புதன் வர்றாரு. 10ஆம் அதிபதியும் அவருக்கு சிறப்பாகவே இருக்குது. அதே போல் 11 லாபஸ்தானம்லாம் வலுவாக தாங்க இருக்குது, சிறப்பாக இருக்குது. 12ஆம் இடம்லாம் சிறப்பாக இருந்தால் தான் எழுத்தாளராக இருக்க முடியும். ஒரு எழுத்தாளராக இருக்கணும்னா புதன் நல்லா இருக்கணும். புதன் நவம்சம் ராசி கட்டம் ரெண்டுலுமே அவருக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நகைச்சுவையாளர், நகைச்சுவை சார்ந்த சண்டை காட்சிகளில் நடிப்பதற்கு முக்கியமாக அந்த 3ஆம் இடம் தாங்க. 3ஆம் அதிபதி நவம்சத்துலேயும் சரி ராசி கட்டத்திலையும் இந்த ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இவருக்கு இது போன்ற ஒரு கதாபாத்திரங்களில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இளமை பருவத்திலேருந்தே இவர் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு 2ல் கேது இருக்கார். அந்த கல்வி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ சிறப்பாக அமையலை. நவம்சத்துலேயும் இந்த மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுனால பூர்வீகத்திலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய சூழல் மற்றும் உலகளாவிய புகழ் பெறுவதற்கெல்லாம் அது காரணமாக அமைந்திருக்கின்றது. குங்ஃபு போன்ற தற்காப்பு கலைகள்லாம் சிறந்து விளங்குவதற்கு இந்த 6ல் சனி உச்சமாக இருக்குது காரணமாக இருக்குது. நவம்சத்திலே 6ஆம் அதிபதியான குரு சிறப்பாகவே இருக்கின்றார். இதுபோன்று ஒரு சிறந்த ஒரு கலைஞராக உலகளாவிய புகழ் பெற்றவராக இருக்கக்கூடிய ஜாக்கிசான் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.